சில சுவாரஸ்யமான விஷயங்களை குவாங்சோவில் என்னால் பார்க்க முடிஞ்சுங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் ரிக்ஷா வர்ற மாதிரி எல்லாமே எலக்ட்ரிக்கில் தாங்க வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ லோடு ஏற்றிட்டு போகிறாப்புல. நான் ரோட்டில் பார்த்த வகையில் எல்லா இடத்துலையுமே சரி, மழை பெஞ்சா பாருங்கள் அந்த ஷேட்லாம் கரெக்டாக வச்சு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. பல லோடு ஏறி போயிட்டே இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொம்பளைகள்லாம் வந்து சீட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. இதுதான் லைஃப்பில் மொதல் தடவை சீட்டு விளாட்றத பார்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்ன எங்கேயாச்சும் பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ரோட்டு வழியால் வந்தாக்கா நாலு சந்து ரோடுங்க. ரோடு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பழமை வாய்ந்த கட்டடமாக தான் இருக்குது. ஆனால் எல்லா இடமும் க்ளீனாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நகைக்கடையும் கார்னரில் இருக்குது, எல்லாமே இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு நைட்டு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு கரும்பு ஜூஸ் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பழக்கடை சொல்லவே தேவையில்லை. அதுபோல் நீங்கள் கடலை அவிச்சு விற்கிறாங்க பாருங்கள். நைட்டு பன்னெண்டு மணி கடலை விற்றுக்கிட்டு இருக்காங்க, அவிச்ச கடலை. அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இங்கிட்டாலும் வந்து எனக்கு சூப்பு சூப்பு விற்கிறது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலு இங்கே விற்றுக்கிட்டு இருக்காப்புல. ஒரு பத்து வகையான சூப்பாச்சும் வச்சுருக்காப்புல. நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்டுக்கால் சூப்பு மட்டும் வச்சு அப்படியே விற்றுட்டு போவாங்க. இது மாதிரி வீடியோக்கள் பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் Legendary Discovery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.